தமிழ்நாட்டின் மாநில சின்னம் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம். தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? மரகதப்புறா. தமிழகத்தின் மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு. தமிழகத்தின் மாநில மலர் எது? செங்காந்தள் மலர். தமிழகத்தின் மாநில மரம் எது? பனை மரம். தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? கபடி. தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? பலாப்பழம். தமிழகத்தின் மாநில நடனம் எது? பரதநாட்டியம். தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் எது? கோயம்புத்தூர். தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டம் எது? ஈரோடு. தமிழகத்தின் மிகச்சிறிய மாவட்டம் எது? கன்னியாகுமரி. தமிழகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எது? சென்னை. தமிழகத்தில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எது? பெரம்பலூர். தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய பாலம் எது? பாம்பன் பாலம். தமிழகத்தின் கோயில் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? மதுரை. தமிழகத்தின் மலைகளின் இளவரசி எது? வால்பாறை. தமிழகத்தின் மலைகளின் ராணி எது? ஊட்டி. தமிழகத்தின் நுழைவாயில் எது? தூத்துக்குடி. தமிழகத்தின் தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படும் நதி? காவிரி ஆறு. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது?
மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சிகரம் எது? தொட்டபெட்டா. தமிழ்நாட்டில் அதிக ஏரிகள் உள்ள மாவட்டம் எது? காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் மிகப் பழமையான அணை எது? கல்லணை.